அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சந்தைக்கு வந்திருக்கோம் திருநெல்வேலியிலேருந்து பதினஞ்சு கிலோமீட்டர் உள்ளே இருக்கிற திருவேங்கடநாதபுரம்ன்ற கோவிலுக்கு. திருவேங்கடநாதபுரம்ன்ற இந்த கோவிலில் எந்த பெருமாள் இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா திரு ஸ்ரீ வெங்கடாஜலபதி பெருமாள் வந்து தென் திருப்பதியிலேருந்து தென் திருப்பதி ஸ்தலமாக வந்து இது வந்து விசேஷமாக இருக்குது. இப்போ இங்கே வர ஒரு பக்தர்கள் கிட்ட நம்ம இன்ட்ரோ எடுத்துகிட்டு நான் இன்னும் மறுபடியும் இதை பற்றி பேசுகிறேன்.
வணக்கம், என் பேர் பத்மா. நாங்கள் வந்திருக்கிறது பாம்பேலேருந்து வந்திருக்கோம். பேசிக் வந்து எங்களுக்கு சேரன் மகாதேவி. ஸோ வருஷா வருஷம் குலதெய்வம், இது எங்களோட குலதெய்வம். வருஷம் வருஷம் ஃபுல் ஃபேமிலியோடு வருவோம். வந்து நாங்கள் நிறைய பேர் ஃபுல் ஃபேமிலி வந்து பெருமாளை சேவிச்சுட்டு போவோம். என்ன நாங்கள் வேண்டினோமோ அது நடக்கும். And especially happiness, health and peace, அதுதான் எங்களுக்கு முக்கியம்.
கண்டிப்பாக
அதுக்காக தான் நாங்கள் வருவோம். என்ன வேண்டினாலும் சரி வந்து நாங்கள் என்ன திருப்பதி கண்டிப்பாக கண்டிப்பாக திருப்பதி வந்து அஃப்கோர்ஸ் ரொம்ப க்ரௌடட்.
அது எல்லாமே இந்த பெருமாள் பரிபூர்ணமாக கொடுக்குறாரு.
அதனால் இங்கே வந்து நிம்மதியாக நிதானமாக நம்ம பெருமாள் நம்ம வீட்டுக்கார ஆள்கிட்ட வந்து பெரியவங்ககிட்ட வந்து சொல்கிற மாதிரி சொல்லிவிட்டு we feel happy and mentally we all are having the happiness plus peace.
ஆமாம், கண்டிப்பாக பேசணும்.
அதுதான் எங்களுக்கு வேணும். ஸோ தட் எங்களுக்கு கிடைக்கிறது.
கண்டிப்பாக உங்களோட குலதெய்வம் அப்படிதானே?
எஸ், ஆமாம். எங்கள் எங்கள் குலதெய்வம்னா எங்கள் மாமியார் வீட்டு வழியில் குலதெய்வம். எங்கள் எல்லாருமே இந்த ஊரில் பிறந்தவங்க தான் ஆக்சுவலி.
இது பூர்வீகம்.
ஸோ பூர்வீகம் இந்த ஊர் தான். எங்கள் மாமனார் மாமியார் அவங்களுடைய அந்த பெரியவங்க தாத்தா பாட்டி எல்லாம் இங்கே இருந்து வந்தவங்க தான். ஸோ நாங்கள் அதை ஃபாலோ பண்ணி வந்துட்டுருக்கோம்.
பக்தர்களே, இந்த பெருமாளை பார்க்கறதுக்கு மும்பையிலேருந்து ஒருத்தர் வந்திருக்காரு. அவர்கிட்ட நம்ம கேட்போம், பெருமாள் பத்தி என்ன சொல்ல போறா நம்ம கேட்போம்.
வணக்கம், நான் வந்து மும்பை நடராஜன். mayilosai யூடியூப் சேனலில் வந்து என்னோட என்னோட என்னுடைய பேட்டிக்கு காண்பது பத்திரமா மகிழ்ச்சி. என்னுடைய மனைவிக்கு வந்து சேரமாதேவி குலதெய்வம். நாங்கள் வந்து வருஷம் வருஷம் வருவோம். என்னுடைய பிரதர்லா மைத்துனர்களுக்கு வந்து எப்போல்லாம் சஷ்டிப்தி பூர்த்தி ரெண்டு தடவை நடந்திருக்கு, அதெல்லாம் இங்கே வருவோம். சஷ்டிப்தி பூர்த்தி வந்து இந்த கோவிலில் தான் இருக்குது. நாங்கள் வந்து ஜானகிராம் மட்டும் தங்கிட்டு அப்புறம் இந்த ட்ரிப்பு என்னோடய மைத்துனர் கூட வந்திருக்கோம். என்னுடைய மாமியாருக்கு வந்து முடியாதனால அவங்க சில பிரதர்லாஸ் மைத்துனர் வர முடியல. ஸோ இது வந்து இந்த மாதிரி குலதெய்வத்தோட பிரார்த்தனைலாம் முடிச்சுட்டு போகிறத வந்து நிகழ்வாக இருக்குது. ஸோ இந்த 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 குலதெய்வத்தை நம்பி வந்து நம்ம பிரார்த்தனை செஞ்சால் எல்லாரும் எல்லாருக்கும் நல்ல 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 நல்லது நடக்கணும் நடக்கணும்னு என்னோட ஆசை பிரார்த்தனை. நன்றி நன்றி.
பாம்பேலேருந்து ஒருத்தவங்களை பார்த்தோம். இங்கே வந்து நிறைய பக்தர்கள் வந்து சொல்லிட்டே இருக்காங்க. இவங்க எந்த ஊர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க சென்னை. இவங்க சென்னையிலேருந்து வந்திருக்கவங்க சேவிச்சுட்டு என்ன சொல்றாங்கன்றதை கேட்போம் மக்களே.
வணக்கம் சார், சொல்லுங்க, உங்க பேர் என்ன,
வணக்கங்க. என் பேர் வரதராஜன்.
எந்த ஊர் சார்?
சொந்த ஊர் வந்து சேரன் மகாதேவி. இதுதான் எங்களுக்கு குலதெய்வம், இந்த திருவேங்கட திரு வேங்கடநாதர். ஸோ வருஷம் வருஷம் இந்த கோயிலுக்கு வருவோம். ஸோ எங்களுடைய அபிப்பிராயம் எப்படின்னாக்கா, வாழ்க்கையில் தேடல்னு ஒன்று உண்டு. ஒன்று வந்து பொருள் தேடல், இன்னொன்று ஆன் ஆன்மீக தேடல். இந்த ஆன்மீக தேடல் வந்து கடைசி, அதுதான் மெயின். அதுக்கு ஒரு வழிகாட்டுதல் தான் உங்களுக்கு பொருள் தேடல். ஸோ ஓரளவு பொருள் தேடிட்டு ஆன்மீக பக்கம் போகிறதுக்கு உண்டான வழியை காமிக்கிறவர் இவர். வேண்டி வேண்டின்னு மனசார வேண்டின்னு உருகின்னு நீங்கள் வந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வேணுங்கிற மெட்டீரியல் எல்லாமே நல்லாவே தீர்வு.
வித்தியாசமா சொல்றீங்க, பரவாயில்ல.
அதாவது எங்களுக்கு வேணுங்கிற தீர்வு இந்த சுவாமி கொடுக்குறாரு. ஸோ அந்த நம்பிக்கை இதுக்கப்புறம் வாழ்க்கையில் ஆன்மீக பாதையில் இழுத்துட்டு போகிறதும் அவரோட இஷ்டம். அந்த ஒரு சந்தோஷமான ஒரு ஒரு சூழ்நிலைக்காகத்தான் இங்கே வருது.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஸோ அது இந்த கோயில் கொடுக்குறது எங்களுக்கு.
என்ன வேண்டி பர்டிகுலரா என்ன நடந்திருக்கு அது ஒரு மென்ஷன் பண்ணுங்க.
அது ஆக்சுவலாக நீங்கள் நேர்த்தி கடன் சொல்லும்போது வெளியில் சொல்லக்கூடாதும்பாங்க. ஸோ நான் அது வந்து குழந்தைகளுக்காக வேண்டிக்கிறது தான்.
இல்ல இப்ப வேண்டியிருக்கிறது இல்ல, இதுக்கு முன்னாடி.
நான் இது வரைக்கும் வேண்டினது எல்லாமே குழந்தைகளுக்காகவும், அவங்களுக்கு ஒரு நல்ல வேலை, இல்லை ஒரு சனி சனி தசை நடக்கிறது அதெல்லாம் நல்லா போகணும், இல்லை ஒரு நம்ம ஒரு முயற்சி ஒன்று எடுப்போம் மேல் நாட்டில் படிக்கணும் போகணுன்னு. ஸோ அதெல்லாம் ஒரு நல்ல வழி கொடுத்து பண்ணி கொடுத்துருக்காரு அவர். ஸோ இதெல்லாம் இதெல்லாம் என்னுடைய பொருள் தேடலுக்கு உண்டான ஒரு வகை. ஆனால் இது எல்லாத்துக்கும் மீறி எல்லாருக்கும் ஒரு ஆன்மீக தேடலும் ஆன்மீகம் கொடுக்கணுங்கிறது தான் என்னுடைய மகா உன் உள்ள ஆசை. அதுதான், அது நடக்கணுங்கிறது தான் என்னுடைய ஃபைனல் ஆசை.
ஒரு குட்டி குழந்தை கூட பாருங்க, இந்த பெருமாள் பத்தி சொல்றதுக்காக ரொம்ப ஆர்வமா இருக்கா. நம்ம கேட்போம், கேட்டு என்னன்னு ரொம்ப ஆர்வமா தெரிஞ்சு போனோம்லும் சொல்லுட்டாங்கண்ணா.
இந்த கோயில் வந்து ரொம்ப நல்ல கோயில். என்ன என்ன வேணாலும் விஷ் பண்ணால் அது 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 உண்மையாக நடக்கும்.
ஓ, வெரி குட் வெரி குட். நீ என்ன வேண்டின்னு நடந்திருக்கு? ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்கணும் வேண்டின்னு இருந்தியா, இல்ல ஸ்போர்ட்ஸ்ல எது ஃபர்ஸ்ட் வரணும் அந்த மாதிரி என்ன வேண்டினியா?
இல்லை இல்லை, ஏ எனக்கு ஒரு குட்டி பிரதர் வேணும்னு வேண்டி.
ஓ கண்டிப்பா. அப்படியா, நீயே வேண்டிண்டியா, நடந்ததா? ஓ பாத்துக்கோங்க மக்களே, வந்து குட்டி குழந்தை கூட சொல்ற அளவுக்கு இந்த பெருமாள் வந்து வாரி வாரி வழங்கல வள்ளலா இருக்கிறாரு. அப்படிங்கும்போது நீங்களும் கண்டிப்பா இந்த திருநெல்வேலியில இருக்கிற இந்த தென் திருப்பதி ஸ்தலமான திருவேங்கடநாதபுரத்துக்கு வந்து இந்த பெருமாளை வணங்கி நீங்களும் நிறைய வரங்களை வாரி வழங்கிட்டு அவர் வா வாரி கொடுக்கும்போது நீங்களும் வாங்கிட்டு ரெண்டு கை பத்தாது, அவர் வாரி கொடுக்கும்போது அந்த கையில் நம்ம வாங்குறதுக்கு பத்தாது. ஸோ அந்த மாதிரி நீங்களும் வந்து சேவிங்கோ தரிச தரிசனம் பண்ணுங்க, கண்டிப்பா அவரோட அருள் பெற்று செல்லுங்க. இந்த கோயில் பத்தி இன்னும் நான் உங்களுக்கு நிறைய சொல்றேன், பார்க்கலாம்.
இப்போ இவ்வளோ நேரம் கோவில் வந்து பக்தர்கள் சொல்லி நம்ம கேட்டிருந்தோம். இப்போ பூஜை பண்ணுற முரளி பட்டாசாரியார் வந்து சொல்கிறத நம்ம கேட்போம்.
ஸ்ரீயக்காந்தாய கல்யாண நிதே நிதேர்த்தினாம் ஸ்ரீவேங்கட நிவாசாய ஸ்ரீனிவாசாய மங்களம். இந்த கோவிலானது தென் திருப்பதின்னு அழைக்கப்பட்டு வழக்கத்தில் இருக்குது. இது முன்னொரு காலத்தில் வைப்ராஜிதம் அப்படிங்கக்கூடிய பெயரோட மூங்கில் காட்டின் மூங்கில் காடாக இருந்தது. திருநெல்வேலிக்கு முந்தைய பெயரான சால்வாடிபுரங்கிற ஏரியாவில் இந்த பகுதி வைப்ராஜித வனம் அப்படிங்கக்கூடிய பெயரோட மூங்கில் காடாக இருந்தது. மகாபாரதம் எழுதின பதினெட்டு புராணங்களுக்கு ஆசிரியரான மகாபாரதம் எழுதின வேதவியாச மகரிஷி பதினெட்டு புராணம் படைச்சு கொண்டு வரும்போது பத்ம புராணம் படைக்கிறார். பத்ம புராணம் படைக்கிறவர் அவருடைய யாத்திரை வந்து தாமிரபரணி நதிக்கரையிலேயே அமையிறது. தாமிரபரணி நதிக்கரையிலே யாத்திரை மேற்கொள்ளும் போது இந்த ஊருக்கு வரும்போது இந்த பகுதி காட்டுப்பகுதியாகவும் இந்த பக்கத்தில் இருக்கிற மலை வந்து ஸ்வேதமலை பகுதியாக பக்கத்தில் ஊருக்கு தெற்கே வந்து தாமிரபரணி நதி ஓடுறது. தாமிரபரணி கரையில் யாத்திரையாக வரார். இந்த ஊருக்கு வரும்போது தவமேற்றி தன்னுடைய தண்டாட நித்திய கர்மாட்டங்கள் தவம் எல்லாம் முடித்து தவத்தினுடைய முடிவில் திருவேங்கடமுடையான் தம்பதி சமேதராக பைல வியாசருக்கு தரிசனம் கொடுக்குறார். அந்தரியாமியாக தரிசனம் கொடுக்குறார். அவர் அதை அப்படியே மனுஷன் அடையாளப்படுத்தி எழுதி தன்னுடைய தான் பத்மபுராணம் தாமிரபரணி மகாத்தியின் உள்தொகுப்பான பத்மபுராணத்தில் குறிப்பெடுத்து குறிச்சிட்டு அவர் யாத்திரை மேற்கொள்கிறார். அவர்கிட்டேருந்து ருக்வேதத்தை பயின்ற பைலர் அப்படிங்கிற மகிழ்ச்சி தன்னுடைய ஆசானை போலவே அவரும் தென்னாட்டில் யாத்திரை மேற்கொள்கிறார். அவருக்கும் இதே இடத்துல இப்போ மூலவர் எங்கே எழுந்தருளி இருக்கிறாரோ அந்த இடத்துல பாறையின் நடுவில் பாறை அந்தரியாமியாக பைல மகரிஷிக்கு தரிசனம் கொடுக்குறார். பிரார்த்தனையின் நோக்கத்தை கேட்கிறார். எனக்குன்னு ஒன்றும் இல்லை, இப்படி அவ்வப்போது தரிசனம் கொடுக்காம எல்லா மக்களும் பயன்பெறும்படியாக தென் திருவேங்கடமுடையானாக நீ எழுந்தருளை அனுக்கிரகம் பண்ணணுங்கக்கூடிய வேண்டுதலை, பைலருடைய வேண்டுதலை வேங்கடமுடையான் அங்கீகாரம் பண்ணி நீயே எனக்கு உகந்த ஒரு திருவுருவத்து வடிவமை நானே வந்து சாநித்தியம் இறைத்தன்மை கொள்கிறேங்கிறார். உடனே இந்த பகுதியில் இப்போ எழுந்தருளிக்கிற இடத்துல உள்ள பெரிய பாறையாக இருந்து குன்றாக இருந்தது. அந்த குன்றை பெரிய பாறையவே தன்னுடைய யோக வலிமையினாலையும் மூலிகைச்சாறினாலையும் அதை இலக்கி வடிவமைச்சு மூலமூர்த்தி மூன்று திருமேனிகளையும் வடிவமைக்கிறார். பெருமாள் தானே வந்து சாநித்தியம் கொள்கிறார். அதனால் தென் திருவேங்கடம் சுயம்பக்த க்ஷேத்திரம்னு பேர் இந்த க்ஷேத்திரத்துக்கு. ரிஷியால் பிரதிஷ்டை, மூலமூர்த்தி மூன்றுமே ரிஷியால் பிரதிஷ்டை. காலங்கள் செல்ல மதுரை சக்கரவர்த்தி திருமலை நாயக்கருடைய காலத்தில் இந்த பகுதியை ஆண்டு வந்த வெங்கடப்ப நாயக்கருங்கிற நாயக்க மன்னருக்கு அடுத்த பட்ட வாரிசின்மையால் பல தீர்த்தாடனம் க்ஷேத்ராடனம் மூர்த்தி தரிசனங்களெல்லாம் பண்ணி அதற்கு முடிவாக இந்த ஊரில் தாமிரபரணி நதியில் வந்து எழுந்தருளி ஸ்நானம் பண்ணுறார். மூழ்கி எழுந்திருக்கும் போது திருவேங்கடமுடையான அசரீரி வாக்காக பைலரால் நிர்மாணிக்கப்பட்ட மூர்த்திக்கு திருக்கோயில் அமைத்து வடவேங்கடத்தைப் போலவே திருக்கோயில் அமைத்து கோயிலை சுற்றி அது வேறு ஆறு வேத விற்பனர்களை குடியமர்த்தி வேத பிரவச்சனங்கள்லாம் வேத இதுகள்லாம் பண்ணி அன்னதானங்கள்லாம் நடத்தி கொடிமரம் பிரதிஷ்டை பண்ணி உற்சவாதிகளை நடத்தி நான் உனக்கு சந்தான பிராப்தி தரேன்னு சொல்கிறார். அதை சிறை மேற்கொண்டு இந்த பகுதியை மூங்கில் காடாக இருந்த பகுதியை சமப்படுத்தி வடவேங்கடம் ஏழாவது மலையில் இருக்கிற மாதிரி இங்கே அது கீழே இருந்து ஏழாவது நிலையில் கர்ப்பகிரகம் அமைகிற மாதிரி திருக்கோயிலை பெருமாள் வந்து குடியேறிய பிறகு வெங்கடப்ப நாயக்கரால் அமைக்கப்பட்டு கொடிமரங்கள் உற்சவர் திருமேனி ஸ்ரீனிவாச பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவியோட தென் திருப்பதிங்கிறதுனால அலமேலுமங்க தாயாரோட பிரதிஷ்டை பண்ணி கொடிமரங்கள்லாம் பிரதிஷ்டை பண்ணி வேத விற்பனர்களை குடியமர்த்தி பக்கத்தில் சுற்றி இருக்கக்கூடிய ஆறு கிராமங்கள்லேருந்து, அதாவது கீழ திருவேங்கடநாதபுரம், வசவபுரம், திம்மராஜபுரம், திருவண்ணாதபுரம், அப்புறம் வத்திராயிருப்பு, இந்த மாதிரி சுற்றி இருக்க குறிப்பிட்ட ஒரு ஆறு கிராமங்கள்லேருந்து இந்த கோவிலை சுற்றி வந்து குடியமர்த்தி அவளுக்கு இடங்கள்லாம் கொடுத்து வேத பாராயணங்கள்லாம் பண்ணி கொடிமரம் உற்சவாதிகள்லாம் நடத்தி தான் அவனுக்கு சீனிவாசன்கிற பையன் பிறந்ததாக ஸ்தல வரலாறு சொல்கிறது.
ம். ம். ம்.
மேலும் இந்த பகுதிக்கு வந்து விஸ்வநாத நாயக்கரும் கிருஷ்ண திருமலை நாயக்கரும் இந்த தாமிரபரணி நதியில் வந்து தீர்த்தமாடி இந்த திருவேங்கடமுடையான தரிசனம் பண்ணினார் அப்படிங்கிறதுக்கு கோயிலினுடைய முகத்வாரத்தில் கொடிமர கொடாரவாசலினுடைய நிலையில் கல்வெட்டாகவே காண காணலாம், எல்லா மக்களும் காணலாம். தென் திருப்பதின்னு விளங்கிட்டு வருது. கோயிலினுடைய சிறப்பு என்னென்னா தென் திருப்பதின்னு பைலருக்கு அங்கீகாரம் பண்ணினார். அதனால வடவேங்கடத்துடைய பிரார்த்தனைகள் எல்லா விதமான பிரார்த்தனைகளையும் கருட சேவையோ கல்யாண உற்சவமோ அங்க பிரவேசம் முடியிறக்கிறது காது குத்துறது துலாபாரம் பிறந்தனம் எதுவாக இருந்தாலும் சரி அங்கே முடியாத காரியத்தில் இந்த க்ஷேத்திரத்தில் செலுத்தி கொள்ளலாம். இந்த க்ஷேத்திரம் அந்த பெருமாள் அந்த பலன், இந்த பெருமாள் அந்த பலனை கொடுக்குறாருங்கிறது சாஸ்திர சம்மதம். இங்கே வேண்டிக் கொண்டது இங்கே தான் செய்யணுங்கிறது ஒரு சாஸ்திர சம்மதம். இந்த முன்னாடி கோவில் முன்னாடி பன்னிரெண்டு படிகள் இருக்குது. அதில் கருட சேவையும் போது பெருமாள் கருடவாகனத்தில் மிகுந்த புகுந்த பு புஷ்ப அலங்காரத்தோட கோயில் மேடு சுற்றி அந்த படியில் இறங்கி சேவை சாதிக்கிறார். ரொம்ப விசேஷமான புரட்டாசி சனிக்கிழமையில் ஒரு லட்சம் பேர் நின்று அந்த சேவைக்காக வேண்டியே காத்துட்டுருப்பார். ரொம்ப விஷயம் ஆச்சரியமான ஒரு சேவை. அதுக்கு அதில் வந்து அந்த பன்னிரெண்டு படிகள்லேயே பன்னிரெண்டு ஆழ்வார்களும் பெருமாளுடைய திருவடியை தன் மார்பில் தாங்கி அவளுடைய பிறவி பயனை அடையிறதாக ஒரு சம்பிரதாயம், ஒரு நம்பிக்கை. பன்னிரெண்டு படிகளும் பன்னிரெண்டு ஆழ்வார்களாகவே கருதப்படுறது. இந்த ஊரில் கொடிமரம் ரொம்ப விசேஷம். கொடிமரம் கோயிலுக்கு வெளியில் பிரதிஷ்டை. காரணம் என்னன்னாக்கா இந்த பைலர் வியாசர் திருவேங்கடமுடையான் சம்பாஷணைக்கு முன்னாலேயே இந்த பகுதியில் தவமேர்ந்த ஒரு ரிஷிக்கு தவத்தை தவபங்கம் ஏற்படுத்திய ஒரு கம்பத்தடியானுக்கு ஒரு மாட தேவதை வந்து தவம் பங்கம் ஏற்படுத்திட்டு கெக்களிச்சு சிரிச்சு தான் அவர் சாபம் விடுறார். சாப விமோசனத்தை உடனே கேட்கறது. திருவேங்கடமுடையான் இங்கே வந்து எழுந்தருளி அனுகிரகம் செய்து அவருடைய பிரசாத நிர்மால்யங்கள் உனக்கு கிடைக்கும்போது சாப விமோசனங்கிறார். அதற்காக வேண்டிய வனப்பகுதியில் சுற்றி இருக்க வனப்பகுதியில் காத்துன்னு இருக்கு. வெங்கடப்ப நாயக்கர் இந்த கோவிலினுடைய கொடிமரம் பிரதிஷ்டைக்காக வேண்டி மரம் அறுத்து கொண்டிருக்கும்போது கொடிமரத்து கூடவே வந்து அதோடய சேர்ந்து வந்து கோயிலில் சாநித்தியம் கொண்டு கொடுத்து அதனால் வந்து வனதேவதையை வந்து கோயிலுடைய கிரேடில் பிரதிஷ்டை பண்ண முடியாதுங்கிறதுனால கொடார வாசலுக்கு வெளியில் கொடிமரமும் கருடன் சன்னதியும் பிரதிஷ்டை பண்ணியிருக்கா. இதற்கு வேண்டிய பிரார்த்தனை எல்லா விதமான வேண்டுதலையும் பண்ணிக்கிறா. ரோக நிவர்த்தி, சித்த சுவாதீனம் இல்லாமல் இருந்து சரியாக இல்லைன்னா சரியாகிறது, ரோக நிவர்த்தி, கல்யாணம், கல்யாண தடை நீங்கள் சந்தான பிராப்திக்கு எல்லாத்துக்கும் பெருமாளுக்கு சட்டை சாத்தி, கொடிமரத்துக்கு சட்டை சாத்தினேன், பாயசம் கோவிலில் பாயசம் வச்சு சுவாமி கண் நைவேத்தியம் பண்ணி நிர்மால்ய பெருமாளுக்கு பூச்சட்டியை நிர்மால்யப்படுத்தி அங்கே கொண்டு போய் சாத்தி பண்ணுறது இந்த கோவிலில் மட்டும் ஒரு விசேஷமான பிரார்த்தனை. எல்லாருக்கும் கை கூடுறது, முன்னாடியும் செய்கிறா, வைகுடி வந்தும் செய்கிறா. இந்த கொடிமரம் வந்து இந்த கோவிலுக்கு வெளியில் ரொம்ப விசேஷமான ஒரு சாநித்தியமான ஒரு மாட தேவதை இந்த கோவிலினுடைய அது ஒரு விசேஷம்.
இங்கே வந்து இங்கே வந்த பக்தர்கள் வந்து பாம்பேலேருந்து, சென்னையிலேருந்து, எல்லா ஊர்லேருந்தும் வந்து வந்து அவங்களோட வேண்டுதல் வந்து இங்கே பண்ணியிருக்கு, வேண்டுது வேண்டிக்கிட்டு வேண்டுதல் நிறைவேற்றிட்டு போயிருக்காங்க. அதை வந்து பெருமாள் வந்து நடத்தி கொடுத்துருக்கதாகவும் நிறைய ஒரு குட்டி பையன்லேருந்து ஒரு குட்டி குழந்தையிலேருந்து எல்லாருமே வந்து சொன்னதை நீங்கள் கேட்டுட்டு இருந்தீங்க மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கோவிலோட ஸ்தல வரலாறை பற்றி பட்டாச்சாரியாரும் சொன்னார். எனக்கு தெரிஞ்சதை நானும் பதிவிடுறேன், கேட்டு இணைஞ்சிருங்க. பெருமாளோட கோவிலோட பிரகாரத்தில் பார்த்தீங்கன்னா உள் பிரகாரம், வெளி பிரகாரம். இந்த ரெண்டாவது வெளி பிரகாரத்தில் பார்த்தீங்கன்னா தெற்கு பக்கத்தில் தெற்கு சைடில் இந்த கருடாழ்வார் வந்து இருக்கார். இந்த கருடாழ்வார் பார்த்தீங்கன்னா இரண்டு ரெக்கைகளையும் விரிச்ச ம விரிச்சபடி ஆஹ் அதுல சங்கு சக்கரத்தோட காட்சி தருது மிகப்பெரிய விசேஷம். இந்த மாதிரி சங்கு சக்கரத்தோட இறக்கைகள் விரிச்சு காட்சி தர கருடாழ்வார் வந்து எந்த ஒரு ஸ்தலத்துலையுமே இல்லாத மிகப்பெரிய ஒரு அபூர்வமான இதா இருக்கு. அதனால இங்க கருடை சேர்வை பார்த்தீங்கன்னா மிக விசேஷமான கருட சேர்வையா இருக்கும்.
இங்கே இந்த பெருமாளோட ஸ்தல விருட்சம் என்ன, இந்த பெருமாள் கோவிலோட ஸ்தல விருட்சம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூங்கில் மரம். பட்டாச்சாரியார் சொன்ன மாதிரி இது மூங்கில் மரத்துக்கு காட்டுக்கு இடையில இருந்த கோவிலாக இருந்தனால இங்கே உள்ள ஸ்தல விருட்சம் மூங்கில் மரமாகவே கருதப்படுது. இந்த பட்டாச்சாரியார் சொன்ன மாதிரி இது மூங்கில் மரத்துக்கு காடில் இருந்ததுனால இந்த ஸ்தலத்தோட ஸ்தல விருட்சம் வந்து மூங்கில் மரம். இப்போ நாம் அந்த வந்து கருடரை பார்த்தோம் தெற்கு சைடில். இப்போது இங்கே வந்து சிவன் கோயிலாக இருந்தால் கன்னி விநாயகர் இருக்கும் அதே இடத்துல. ஸோ இங்கே பெருமாள் கோவில்னால இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்ரீதேவி வந்து வீட்டிருக்கிறாங்க. வலது பக்கம் ஸ்ரீதேவியும் இடது பக்கம் பூதேவியுடனும் காட்சி தரார் இந்த பெருமாள். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பூதேவி, அந்த வலது பக்கம், இந்த பக்கம் இடது பக்கம் இங்கே வந்து பூதேவி தாயார் வந்து வீட்டு இருக்கிறாங்க. இந்த கோவிலை சுற்றி பார்த்தீங்கன்னா கல் மண்டபம் இருக்குது. இந்த கல் மண்டபங்கள் வந்து பழைய காலத்தில் அமைக்கப்பட்ட கல் மண்டபங்கள் இருக்குது. சொல்லிகிட்டே இருக்கவா. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து மூலஸ்தானத்தோட விமானம். இங்கே வர முடியாதவங்க இப்போதைக்கு இந்த விமானத்தை பார்த்து சேவிச்சுக்கோங்க. கண்டிப்பாக நீங்கள் நேரில் வந்து ஒரு தடவை தரிசனம் பண்ணுங்கள். கண்டிப்பாக கோபுரத்தை, இந்த கோபுரத்தை மூலவருக்கு மேலே உள்ள விமானத்தில் உள்ள கோபுரத்தை தரிசனம் பண்ணி நம்மளும் புண்ணியம் சேர்ப்போம். இப்போ அந்த பட்டாச்சாரியர் உள்ள சொன்ன நமக்கு இந்த ஸ்தலத்தோட விசேஷம் பார்த்தோம் இல்லையா, இந்த கொடிமரம். இந்த கொடிமரத்தில் ஒரு தேவதை இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. அதனால இந்த கொடிமரம் பார்த்தீங்கன்னா கோவிலோட வெளிப்பகுதியில் தான் இந்த கொடிமரமே இருக்குது. இந்த கொடிமரத்தில் ஒரு தேவதை இருந்து அருள் புரிஞ்சிட்டு இருக்கனால மிக விசேஷமான ஸ்தலம், மிக விசேஷமான ஸ்தலத்தில் இந்த கொடிமரம் இருக்கிறதாவும் இந்த கொடிமரத்தை சேவிச்சுட்டு போகிறதும் மிக விசேஷமாகவும் மக்கள் கருதுறாங்க. அது போக இந்த கொடிமரத்தில் பார்த்தீங்கன்னா பெருமாளுக்கு சாத்துறதை வந்து இந்த கொடிமரத்தில் சாத்தி இங்கே ஒரு பூஜை பண்ணுறாங்க. அது வந்து இன்னும் மிக விசே விசேஷமான ஒரு ஸ்தலமாக வந்து இது குறிப்பிடப்படுது.
பார்த்துட்டு இருக்க வந்து இந்த ஸ்தலத்தோட படி படிகள் வந்து இந்த படிகள் வந்து பன்னிரு ஆழ்வார்களாக வீற்றிருக்கிறதா வந்து இந்த ஸ்தலத்தோட புராணமே சொல்லுது. இந்த ஸ்தல புராணத்தில் பார்த்தீங்கன்னா இந்த படியில் வந்து பன்னிரு ஆழ்வார்களும் வந்து இந்த படியாக இருக்கிறதா வந்து ஐதீகம். இந்த பெருமாள் புறப்பாடு பண்ணுற அன்னைக்கு வந்து இந்த ஒவ்வொரு படியிலையும் அந்த பெருமாளோட புறப்பாடை நிப்பாட்டி நிப்பாட்டி கொண்டு போவாங்க. சரி சரி சரி. இந்த படியில் வந்து பன்னிரு ஆழ்வார்களும் வீற்றிருக்கிறனால இந்த கருட சேர்வை அன்னைக்கு இந்த படி வழியாக தான் பெருமாள் வந்து கருட சேர்வையிலேருந்து இறங்கி ப வலம் பண்ணுற வலத்துக்கு போவார், வலம் வருவார். இந்த கோவில் சுற்றி வெளிப்பிரகாரத்தில் வலம் வந்து தான் தரிசனம் கடு கருட சேர்வை நடக்கும். இந்த கருட சேர்வை நடக்கிற இடம் வந்து இந்த வெளிப்பிரகாரத்தில் ஒரு மூணாவது பிரகாரத்தில் பெரிய தெருவோட சுத்தமாக சுற்றி ஒரு பெரிய பிரகாரம் உண்டு. இந்த கோவில் சுற்றி ஒரு தெரு, தெருவோடு சுற்றி பெருமாள் வலம் வர மாதிரி ஒரு பிரகாரம். அந்த பிரகாரத்தை சுற்றி தான் இங்கே வந்து புரட்டாசி சனிக்கிழமையில் கருட சேர்வை நடக்கும். இங்கே வந்து கருட சேர்வை பார்த்து இருக்க பார்க்கறதுக்காகவே நிறைய பேர் வந்து வெளியூர்கள்ல இருந்துலாம் நிறைய மக்கள் வந்து தரிசனம் பண்ணுவாங்க. அவ்வளோ விசேஷமான கருட சேர்வை. நான் சொன்னேன்ல முன்னாடி உள்ள அந்த கருடர் மேலே பர பெருமாளை புறப்பாடு செஞ்சு அவர் அலங்கார கோலத்தில் காட்சி தர்றதையும் தீபாராத்தியும் அவர் புறப்பாடு பண்ணி வெளியில் எடுத்துகிட்டு போகிற அழகையும் பார்க்கறதுக்காகவே இங்கே நிறைய பக்தர்கள் நிறைய மக்கள் வந்து கூடுவாங்க. பாற்கடல் பரந்தாமன் அவரையும் ஓவியமாக வரைஞ்சிருக்காங்க. இங்கே உள்ள சுவரில் ஒரு சுவரோடு வரைஞ்சி வச்சுருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து கோவில் செவுரு. கோவில் செவுரில் வந்து எப்போவுமே இந்த மாதிரி ஓவியம் இதெல்லாம் வந்து வரைஞ்சிருக்க மாட்டாங்க. இங்கேயே வந்து பெருமாளை வந்து அழகாக பெருமாள் தாயாரோட காட்சி தர ஓவியம்லாம் வரைஞ்சி வச்சுருக்காங்க.
வந்து இங்கே புரட்டாசி சனிக்கிழமைகளில் கூடுவாங்க. கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். அதை வந்து பார்க்குறதுக்கே மிக வந்து விசேஷமாக வந்து ரொம்ப கண்கொள்ளாத காட்சியாக இருக்கும். அது மாதிரி தென் திருப்ப நம்ம திருப்பதி பெருமாள் கிட்ட வேண்டிக்கிற வேண்டுதல்களை வந்து இங்கேயே வந்து நம்ம இந்த பெருமாள் தலத்தில் நிறைவே நிறைவேற்றலாம் அப்படிங்கிற மாதிரி ஐதீகமும் இங்கே இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக இந்த ஸ்தலத்துக்கு வாங்க. வந்து இந்த திருவேங்கடமுடையானான திருவேங்கடநாதபுரத்தில் வீற்றிருந்து அருள் புரியக்கூடிய திருப்பதி பெருமாளான திருவேங்கடமுடையான் ஸ்ரீதேவி பூதேவியையும் அலமேலுமங்கை தாயாரையும் ஆண்டாள் நாச்சியாரையும் கருடாழ்வாரையும் தரிசனம் பண்ணுங்கள். இந்த கொடிமர விசேஷமான கொடிமரத்தையும் தரிசனம் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த ஸ்தலத்துக்கு வந்து நீங்கள் எல்லாருமே தரிசனம் பண்ணுங்கன்னு நான் கேட்டுக்கிறேன். மீண்டும் நான் உங்களை அடுத்த கோயிலில் சந்திக்கிறேன்.
இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போடுற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.